வாடா அப்படி. ம் வா அப்படி. வாடியா. ம் பட படன்னு வரணும். வாடியா அப்படி. வா பட்டுன்னு வா அப்படியே இறங்கி வா. இறங்கி அப்படி. யார் வந்து ஆனா பெண்ணா? ஏய், ஆனா பெண்ணா சொல்லு. வாய் கட்டிட்டாங்களா? திரும்ப கட்டிட்டாங்களா? அவுத்துடுவா? அவுத்துடுவோனே. நீ யாரு ஆனா பெண்ணா எப்படின்னு சொல்லணும். என்ன சொல்லணும்?
ஆனா பெண்ணான்னு சொல்லணும்.
சொல்லணும். யார் சொல்லணும்?
அங்கே சொல்லணும்.
அங்க சொல்லணும். அப்படி கட்டை உடச்சி விட்டு இப்போ கேட்டுருவோம். கேட்டுட்டு வெளியே எடுத்து விட்டுருவோம். சத்தம்
இந்த உக்காருக்கவங்க அப்படியே உட்காருங்க பார்க்கலாம்.
உச்சி கட்டு, உடல் கட்டு, அக்னி கட்டு, ஆகாச நில கட்டு, நீர் கட்டு, மந்திரம் எந்த தந்திரம் உடப்பட்டு பயப்பட்டு உடனே வெளியில வந்து ஆக்ரோஷமா வந்து பேசணும். ஆய் வாடா வாடா அப்படி வாடா வாடா அப்படி அடி வாடா வாடா அப்படி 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 ஓடி அப்படி. இப்ப சொல்ல ஆனா பெண்ணா?
ஆண்.
ஆணு. அப்பாடி வந்துடா. என்ன கேட்டுருமா? டேய் எங்கடா அவன்? ஏய் ஆணு. எப்படி செத்திய நீங்க? சரி, இவன் மேல எப்போ வந்திய?
அப்படியே உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க.
எதுக்காக வந்த? நீ வந்து என்ன பண்ணிருக்க அந்த குடும்பத்தை சொல்லு. குடும்பத்தை என்ன பண்ணிருக்க?
கெடுதல்.
எவ்வளவு கெடுதல் பண்ணிருக்கீங்க?
நிறையா.
நிறைய முடிச்சாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு. இனிமே ஒண்ணு இல்ல முடிக்கிறதுக்கு, கடைசியா உயிர் தான் இருக்கு. சரி, உங்களெல்லாம் முடிச்சா சொல்லி அனுப்புனாங்களோ? ரைட் ரைட் ரைட். அப்ப சரி, நல்லா வந்தான். கேட்டுருவோமா? ம் கேட்டுருவோமா? முடிக்க சொல்லி அனுப்புனாங்க. சரி, இங்க கொண்டாந்து ஒப்படைச்சிருக்காங்களே, நீங்க எப்படி முடிக்க போறீங்க? எப்படி முடிக்க போறியா சொல்லுங்க. எல்லாம் முடிச்சு வந்தாச்சு, இன்னும் உயிர் தான் மிச்சம்.
இதுதான் மிச்சம்.
இன்னுமே முடிக்க என்ன? இங்க கொண்டு வந்து ஒப்படைச்சாச்சு, இன்னுமே என்ன முடிக்க போறியா?
ஆமாம், சொல்லிடு.
என்ன முடிக்க போற சொல்லு.
அங்கே தான் கேட்கணும்.
இங்கதான் இருக்கணுமா? என்ன முடிக்க போற? சொல்லு சொல்லு.
உயிர்.
உயிர். யார் உயிரை? இந்த உயிரை முடிச்சிருவியா? அங்க நேரா பாரு, அக்காவை பாரு. அது உயிரை எடுத்து போச்சுன்னா எடுத்துட்டு போ, இல்ல அப்படின்னா முடியாதுன்னா நீ போய்கிட்டே இருக்கணும். ஒரு இடத்துக்கு நீ போய்கிட்டே இருக்கணும். பாரு, அப்படி நல்லா பாரு, ஆகிறத பாரு.
உன் இடத்துக்கு போயிரு.
கேட்டு டக்குனு பட்டு முடிவு பண்ண, லேட் பண்ணக்கூடாது.
கொஞ்சம் அந்த பக்கம் எடுத்துட்டு போயிருங்க அக்கா.
என்னவா என்னவா முடியாதுங்களா? சரி, அப்ப போயிடுறீங்களா? சத்தியம் கொடுத்து நேரா உங்க இடத்துக்கு ஓடி போயிருங்க, அவ்வளவுதான். முடியாதுன்னு சொல்லிட்டாங்கடா, உயிர் எடுக்க முடியாத இடத்துல வந்து அப்படின்னு சொல்லிட்டாங்க. பேச்சுவார்த்தை முடிஞ்சு போச்சு. இனிமே என்ன பண்ணணும்?
பேச்சுவார்த்தை முடிஞ்சு போவாங்க.
நம்ம அனுப்பி விட்டுறணும்.
ஆண் போட்டு அங்கே
யார் உன்னையவா? அங்க. சரி வாங்க. அப்படியே முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியமா?
முக்கால சத்தியமா, சமயபுர தாத்தா சத்தியமா, பாலாடி கருப்பு மேலே சத்தியமா, கூப்பிட்ற தெய்வம் மேலே சத்தியமா,
சமயத்து ஆத்தமல சத்தியமா? பாலடி கற்ப மேல சத்தியமா? இங்க கூப்பிடுற தேவமல சத்தியமா? பல வருஷமா இருந்து இந்த குடும்பத்தை ஆட்டி படைச்சேன், எல்லாத்தையும் காலி பண்ண, கடனாக்கணும் உருவாக்கணும், சண்டை சேர்க்க உருவாக்க, உடம்பை கெடுத்தேன், ரத்தத்தை குடிச்சேன். ஆனா அந்த மாரியம்மன் சமயத்து மாரியம் பாலி கற்பனை கட்டுப்பட்டு இந்த புல்லோட்டு போறேன். சமயத்து ஆத்தமல சத்தியமா?
சமயபுர தாத்தா மேலே சத்தியமா, பாண்டிய கருப்பு மேலே சத்தியமா, கூப்பிட்ற தெய்வம் மேலே சத்தியமா, இந்த பிள்ளைய விட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன், முக்கால சத்தியமா போயிடுறேன்.
பாலி கற்பமல சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வமல சத்தியமா? இந்த புல்லோட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன், முக்கால் சத்தியமா போயிடுறேன். அப்படி சொல்றேன். கிட்ட வேற ஏதாச்சும் பிடிக்கணும். கிலோ வந்தா
யாரு கூட வந்தது? வாப்பா.
அந்த பக்கம், அந்த பக்கம் போ.
இந்த இந்த
தொட இப்ப தொடாத.
என்ன என்ன
தீர்த்த அடிச்சோன்னா அத்தனை தெய்வ சக்தி ஓடி போயிடும் உடம்பு ஓடு. சரியா?
கட் பண்ண அடிச்ச.
இப்ப தொடாத, இப்ப தொடாத, இப்ப தொடாத, இப்ப தொடாத, இப்ப தொடாத, இப்ப தொடாத, ஓடு.
தொடாத தொடாத. ஆ, புடி, புடி.
ஆ, இதை குடி குடி குடி. இப்ப கை கால உதற உதறிட்டீங்க வா, ஓடாத. பேர் என்ன?
சரவணன்
சரவணா. எந்த ஊரு?
வெள்ளகோயில்.
வெள்ளை உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காருங்க போங்க.